Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி 6. வேதாளத்தை பிடித்து தன் முதுகில் கட்டிக்கொண்டு விக்ரமாதித்தன் முனிவன் இருக்கும் இடத்தை நோக்கி பயணமானான். அப்போது வேதாளம் விக்ரமாதித்தனுக்கு ஒரு நிபந்தனை விதித்தது. நீ வாய் திறந்து பேசிவிட்டாயானால் நான் மீண்டும் முருங்க மரத்தில் சென்று தலைகீழாக தொங்கி விடுவேன் என்று கூறியது. விக்ரமாதித்தனும் மௌனமாகவே வந்தான். ஆனால் வேதாளம், பயண களைப்பு நீங்குவதற்கு நான் கதை ஒன்று கூறுகிறேன். அந்த கதையில் புதிர்களை போடுவேன். அந்த புதிருக்கு நீ விடை சொல்ல வேண்டும். உனக்கு விடை தெரிந்தும் நீ சொல்லாமல் போனால் உன் தலை சுக்குநூறாக வெடித்துச் சிதறும் என்று கூறிவிட்டு முதலாவது கதையை சொல்லத் தொடங்கியது. வாரணாசி என்ற ஒரு நகரம் இருந்தது. கங்கை நதி பாயும் அந்த நகரம் மிகுந்த செழிப்புடன் இருந்தது. அந்த நகரத்தை பிரதாபமகுடன் என்ற மன்னன் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வந்தான். அந்த மன்னனுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் வஜ்ரமகுடன். வஜ்ரமகுடனும் தன் தந்தையைப் போலவே சிறந்தவனாகவும் வீரம் மிக்கவனாகவும் தைரியசாலியாகவும் பராக்கிரமம் மிக்கவனாகவும் அழகிலே மன்மதனைப் போன்றும் இருந்தான். அந்த நாட்டு மந்திரியின் மகனான புத்தி சரீரன் இளவரசன் வஜ்ரமகுடனுக்கு உற்ற தோழனாக இருந்தான். தன் பெயருக்கு ஏற்றபடி புத்தி சரீரன் மிகவும் புத்தி கூர்மை உள்ளவனாகவும் திறமையுள்ளவனாகவும் இருந்தான். ஒரு சமயம் இருவரும் தங்களுடைய பொழுதை போக்குவதற்காக வேட்டைக்கு சென்றார்கள். பல கொடிய மிருகங்களையெல்லாம் வேட்டையாடி கொண்டு காட்டுக்குள் நெடுந்தூரம் சென்று விட்டார்கள். இவர்கள் சென்ற வழியில் அழகிய மலர்கள் நிறைந்த செடி கொடிகளும் நந்தவனம் போன்ற அமைப்பும் இருந்தது. அதன் அருகில் ஒரு தடாகம் இருந்தது. அந்த தடாகத்திலே சில பெண்கள் குளித்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு பெண் மிகவும் சிறந்த அழகியாக இருந்தாள். அந்த பெண்கள் அறியாமல் மந்திரிகுமாரனும் அரசகுமாரனும் அந்த பெண்களை பார்த்தார்கள். குளித்து கொண்டிருக்கும் அழகிய பெண்ணும் இவர்களை கண்டுவிட்டாள். அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் இளவரசன் அந்த பெண்ணின் மீது காதல் கொண்டான். இவர்களை பார்த்த அந்த பெண் தன் தோழிகள் அறியாதபடி விளையாட்டாக செயல்களை செய்வது போல தடாகத்திலிருந்து ஒரு தாமரை மலரை எடுத்து முதலில் காதில் சூடிக்கொண்டாள். பிறகு காதில் அணியும் ஆபரணம் போல அந்த பூவை சுருட்டி கொண்டிருந்தாள். பிறகு மற்றொரு பூவை எடுத்து தலையில் சூடிக்கொண்டாள். அதன் பின்பு தனது கையை தனது நெஞ்சத்தில் வைத்து கடைக்கண்ணால் அரசகுமாரனை பார்வை செய்தாள். அவள் செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராஜகுமாரனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆனால் மந்திரிகுமாரன் இதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருந்தான்.
சிறிது நேரம் கழித்து நீராடிவிட்டு தன் தோழிகளுடன் அந்த பெண் தன்னுடைய ஊருக்கு கிளம்பி போய்விட்டாள். அதன் பிறகு ராஜகுமாரனும் மந்திரிகுமாரனும் புறப்பட்டு தன்னுடைய நகருக்கு வந்து விட்டார்கள். அந்த பெண்ணை பார்த்ததிலிருந்து ராஜகுமாரன் அந்த பெண்ணின் மயக்கத்திலேயே இருந்தான். இதை கவனித்த புத்தி சரீரன் வஜ்ரமகுடனிடம், அந்த பெண்ணின் நினைவாகவே இருக்கிறாயா? அந்த பெண்ணை அடைவது மிகவும் சுலபம்தான். நீ கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறினான். அதற்கு வஜ்ரமகுடன் புத்தி சரீரனிடம் கேட்டான், அந்த பெண்ணை பற்றி எதுவும் தெரியாது. அவள் எந்த ஊரைச் சேர்ந்தவள் என்று தெரியாது. எங்கு இருக்கிறாள் என்றும் தெரியாது. இப்படி ஒரு விவரமும் தெரியாதவளை எப்படி கண்டுபிடித்து அவளை அடைய முடியும் என்று கேட்டான். புத்தி சரீரன் வஜ்ரமகுடனை பார்த்து, என்ன நண்பா சொல்கிறாய்? அவள்தான் உன்னிடம் குறிப்பாக சில செய்கைகளை செய்து காட்டினாளே, அதையெல்லாம் நீ அறியவில்லையா என்று கேட்டான். அப்படியா, எனக்கொன்றும் விளங்கவில்லையே என்று வஜ்ரமகுடன் புத்தி சரீரனிடம் சொன்னான். அந்த பெண் சைகையினால் முதலில் ஒரு தாமரை மலரை எடுத்து தனது காதில் வைத்தாள். அதனால் அவள் இருக்கும் ஊர் கர்ணோபத்பலன் என்னும் அரசனுடைய நாட்டைச் சேர்ந்தவள். அந்த பூவை காதில் தந்தபத்ரி அணிகலன் அணிவது போல சுருட்டினாள். ஆகவே அவள் அந்த நகரத்தில் உள்ள தந்த சிற்பியின் மகளாக இருக்க வேண்டும். தாமரை பூவை எடுத்து மீண்டும் தலையில் சூடினாள். அப்படியானால் அவள் பெயர் பத்மாவதியாக இருக்க வேண்டும். பிறகு அவள் தனது கையை நெஞ்சகத்தில் வைத்து உன்னை கடைக்கண்ணால் பார்த்ததால் என் இதயம் உனது வசமாகிவிட்டது என்று குறிப்பு கொடுத்திருக்கிறாள். நானும் தற்போது விசாரித்ததில் கலிங்க தேசத்தில் கர்ணோபத்பலன் என்ற அரசன் இருக்கிறான். அவனது ஆஸ்தானத்தில் சிற்பிகளில் சிறந்தவனான தந்த சிற்பி சங்கிரமவர்தனன் என்பவன் இருக்கிறான். அவனுக்கு ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண்ணின் பெயர் பத்மாவதி. அவள் அழகுக்கு ஈடு இணை இல்லை என்கிறார்கள். நான் விசாரித்ததில் இந்த விவரங்களெல்லாம் பிறர் கூறி அதை கேட்டதை உன்னிடம் சொல்லுகிறேன். மந்திரிகுமாரன் சொன்னதைக் கேட்ட வஜ்ரமகுடன் தன் நண்பனை ஆற கட்டித் தழுவிக்கொண்டான். மிகுந்த சந்தோஷமடைந்தான். உனது புத்தி கூர்மையைக் கண்டு என்னால் வியக்காமல் இருக்க முடியவில்லை என்று அவனை பாராட்டினான். அந்த பெண்ணை பார்ப்பதற்கு ஏதாவது உபாயம் செய்ய வேண்டும் என்று எண்ணி இருவரும் கலந்தாலோசித்துவிட்டு மீண்டும் வேட்டைக்கு செல்வதற்காக தனது படை பரிவாரங்களுடன் கிளம்பினார்கள்.
இவர்கள் வேட்டைக்கு செல்லவில்லை. தனது பரிவாரங்களை தந்திரமாக பிரிந்து அரசகுமாரனும் மந்திரிகுமாரனும் கலிங்க தேசத்துக்கு புறப்பட்டார்கள். அங்கு தந்த சிற்பி இருக்கும் வீட்டை தேடி அலைந்து கண்டுபிடித்தார்கள். பக்கத்தில் ஒரு கிழவியின் குடிசை இருந்தது. அந்த கிழவியின் வீட்டில் தங்குவது என முடிவெடுத்தார்கள். மந்திரிகுமாரன் குதிரைகளை மறைவான இடத்தில் கொண்டு சென்று கட்டிவிட்டு அதற்கு உணவு கொடுத்துவிட்டு வந்தான். அரசகுமாரனும் மந்திரிகுமாரனும் அந்த கிழவியிடம் சென்று, இங்கு தந்த சிற்பி என்பவர் இருக்கிறாரே, அவரை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க, ஆமாம், அவரை எனக்கு தெரியும். அவருக்கு பாலூட்டி அவரை வளர்த்தவரே நான்தான். அவருடைய மகளுக்கு நான் செவிலி தாயாகவும் இருந்திருக்கிறேன். அவரை எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நான் தற்போது அங்கு செல்வதில்லை. என் மகன் ஊதாரியாக இருப்பதால் என்னுடைய நல்ல துணிகளையெல்லாம் எடுத்துச் சென்று விற்று குடித்து விடுகிறான். அதனால் அந்த இடத்திற்கு சென்று வர நல்ல அணிகலன்கள் இல்லாததால் நான் தற்போது அங்கு செல்வதில்லை என்று கூறினாள். மந்திரிகுமாரனும் ராஜகுமாரனும் கிழவி சொன்னதை வைத்து ஒரு உபாயத்தை தேடினார்கள். பின்பு கிழவியிடம் பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்தார்கள். கிழவி மகிழ்ந்து போனாள். பிறகு தான் வந்த விவரத்தை கிழவியிடம் சொன்னார்கள். நான் அரசகுமாரன் பத்மாவதியை காட்டிலுள்ள குளக்கரையில் சந்தித்தேன். அப்போது அவள் மீது நானும் என் மீது அவளும் காதல் கொண்டு விட்டோம். குளக்கரையில் பார்த்த ராஜகுமாரன் உன்னை சந்திக்க வந்திருக்கிறான் என்ற தகவலை நீ பத்மாவதியிடம் சென்று சொல்ல வேண்டும். எங்களுக்கு இந்த உதவியை மட்டும் செய் என்று ராஜகுமாரன் பரிசு பொருட்களை கொடுத்து சொன்னதும் கிழவி மகிழ்ச்சியுடன் பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்டு அதற்கு சம்மதித்தாள். உடனே கிழவி பத்மாவதியின் இல்லத்திற்கு சென்றாள். சென்றவள் போன வேகத்தில் திரும்பி வந்துவிட்டாள். கிழவியிடம் விவரத்தை கேட்டதற்கு, நான் அங்கு சென்றேன். அவளிடம் ரகசியமாக உன்னை பார்க்க ராஜகுமாரன் வந்திருக்கிறான் என்று கூறினேன். அவள் கற்பூரம் தோய்த்த தனது இரு கைகளாலும் எனது இரு கன்னங்களிலும் ஓங்கி அறைந்து விட்டாள். எனக்கு அவமானமாக போய்விட்டது. அதனால் நான் உடனே வந்துவிட்டேன் என்று கூறி கிழவி அழுதாள். தான் வந்திருப்பது அறிந்ததும் கிழவியை அடித்து விட்டாள். அதனால் அவளுக்கு தன் மீது விருப்பமில்லை என்று ராஜகுமாரன் எண்ணி வருத்தப்பட்டான். மந்திரிகுமாரன் அதற்கு மறுமொழி கூறினான். நண்பா, வருந்தாதே. அவள் ஏதோ ஒரு குறிப்பு சொல்லியிருக்கிறாள். கற்பூரம் தோய்த்த தனது 10 விரல்களால் கிழவியை அடித்திருக்கிறாள். தற்போது நிலா காலமாக இருப்பதால் இரவில் சந்திப்பதற்கு இது ஏற்ற காலமல்ல. ஏனென்றால் மற்றவர்கள் பார்த்து விடுவார்கள்.
அதனால் 10 நாட்கள் பொறுத்து கொள்ளுங்கள் என்று அவள் குறிப்பு அனுப்பியிருக்கிறாள் என்று மந்திரிகுமாரன் புத்தி சரீரன் அரசகுமாரனிடம் தெரிவித்தான். இந்த வார்த்தை அரசகுமாரனுக்கு சமாதானத்தை ஏற்படுத்தியது. தாங்கள் கொண்டு வந்திருந்த பொன்னை கொண்டு கிழவியின் வீட்டில் தங்குவதற்காக பணம் கொடுத்தார்கள். அதனால் கிழவி அவர்களை அங்கேயே தங்க வைத்தாள். 10 நாட்கள் கழித்து கிழவியிடம் சமாதானம் கூறி மீண்டும் பத்மாவதியை சந்திக்க அனுப்பி வைத்தார்கள். இப்போது பத்மாவதி கிழவியை மரியாதையாக அழைத்து விருந்து உபசாரமெல்லாம் செய்து தனது 3 விரலை செம்பஞ்சு குழம்பில் நனை அவளது மார்பில் மெலிதாக அடித்து அனுப்பிவிட்டாள். கிழவி திரும்பவும் வந்து அங்கு நடந்த விபரத்தை சொன்னாள். அரசகுமாரன் மீண்டும் வருத்தமடைந்தான். மந்திரிகுமாரன் சொன்னான், நண்பா, கவலைப்படாதே. இன்னும் 3 இரவுகள் அங்கே வர முடியாது என்று குறிப்பு அனுப்பியிருக்கிறாள் என்று மந்திரிகுமாரன் சொன்னான். 3 நாட்கள் பொறுத்திருந்து திரும்பவும் கிழவியை பத்மாவதியின் இல்லத்திற்கு அனுப்பினார்கள். தன் வீட்டுக்கு வந்த கிழவியை மகிழ்ச்சியாக வரவேற்று அவளுக்கு பல உணவுகளை கொடுத்து கேளிக்கையாகவும் கிண்டலாகவும் அவளிடம் பேசி நீண்ட நேரம் தங்க வைத்து மாலை பொழுதில் அவளை வீட்டுக்கு அனுப்பினாள். அப்போது பட்டத்து யானை மதம் பிடித்து வீதிகளில் வரவும் மக்களெல்லாம் பயந்து ஓடினார்கள். அதனால் கிழவியை தனது வீட்டின் பின்புறம் உள்ள அறையின் ஜன்னல் வழியாக கிழவியை ஒரு ஆசனத்தில் அமர வைத்து கயிறு கட்டி அவளை கீழிறக்கி தோட்டத்தில் விட்டாள். பிறகு தோட்டத்திலுள்ள மரத்தின் மீது ஏறி அந்த பக்கம் கீழே இறங்கி சென்றுவிடு என்று கூறினாள். கிழவியும் அவ்வாறே செய்து தனது வீட்டிற்கு வந்தாள். மீண்டும் நடந்த விவரங்களை கிழவி அரசகுமாரனிடமும் மந்திரிகுமாரனிடமும் சொன்னாள். உடனே மந்திரிகுமாரன் அதை கேட்டு, நண்பா, உனது ஆசை நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ வந்து போவதற்குண்டான வழியையும் அவள் சொல்லிவிட்டாள். அன்று இரவு ராஜகுமாரனும் கிழவி வந்த வழியை பின்தொடர்ந்து சென்று மரத்தில் ஏறி தோட்டத்தில் குதித்தான். அங்கு கயிறு கட்டி ஆசனம் ஒன்று இருந்தது. அந்த ஆசனத்தில் அமர்ந்ததும் பணிப்பெண்கள் ராஜகுமாரனை மேலே இழுத்தார்கள். மேலே வந்த ராஜகுமாரனை பத்மாவதி அன்புடன் வரவேற்றாள். இருவரும் கந்தர்வ விவாகம் புரிந்து கொண்டார்கள். ராஜகுமாரன் உலகை மறந்து சில நாட்கள் அங்கேயே தங்கிவிட்டான். பிறகு ராஜகுமாரன் பத்மாவதியுடன், அன்பே, எனது நண்பன் மந்திரிகுமாரனுடன் நான் இங்கு வந்தேன். அவனை உனது செவிலித்தாயின் வீட்டில் தங்க வைத்திருக்கிறேன். அவனை சென்று நான் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறினான். அப்பொழுது பத்மாவதி ராஜகுமாரனிடம், நான் வனப்பகுதியில் ஜாடை காட்டிய விஷயத்தை நீங்களாக புரிந்து கொண்டீர்களா அல்லது உங்கள் நண்பன் மூலம் அதை தெரிந்து கொண்டீர்களா என்று கேட்க, அரசகுமாரன் சொன்னான், எனக்கு நீ செய்த செய்கைகள் ஒன்றுமே விளங்கவில்லை. எனது நண்பன்தான் உன்னுடைய செய்கைகளுக்குண்டான குறிப்பை எனக்கு கொடுத்தான் என்று கூறினான். பத்மாவதி அரசகுமாரனிடம், ஏன் இதை நீங்கள் முதலிலே என்னிடம் சொல்லவில்லை? சொல்லியிருந்தால் அவருடைய அறிவுத்திறனுக்கு தகுந்தது போல் நான் அவரை பாராட்டி இருப்பேன் அல்லவா என்று கூறினாள். பின்பு பத்மாவதியிடம் விடைபெற்று கொண்டு ராஜகுமாரன் நண்பன் புத்திசரீரனை சந்தித்தான். அங்கு நடந்தவைகளை கூறினான். நண்பா, புதிர்களை நான் தான் உனக்கு தெரியப்படுத்தினேன் என்று நீ சொன்னது தவறு. நீ அப்படி சொல்லி இருக்கக்கூடாது. நீயாகவே புதிர்களை கண்டுபிடித்தாய் என்றுதான் சொல்லியிருக்க வேண்டும் என்று கூறினான். மறுநாள் காலையில் மந்திரிகுமாரனும் ராஜகுமாரனும் கிழவியின் வீட்டில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கையில் பத்மாவதியின் தோழி ஒரு சிறு கூடையில் விருந்து உணவுகளை எடுத்து கொண்டு வந்து, இது மந்திரிகுமாரனுக்கானது, தங்களுக்கான உணவு எஜமானியின் அறையில் இருக்கிறது. நீங்கள் வந்தால்தான் அவரும் உணவு உண்ணுவார்கள். இந்த உணவை மந்திரிகுமாரன் மட்டும் உண்ணட்டும் என்று சொல்லிவிட்டு அந்த பெண் சென்று விட்டாள். அந்த பெண் சென்றதும் கொண்டு வந்து கொடுத்த உணவை பார்த்துவிட்டு மந்திரிகுமாரன் அரசகுமாரனிடம் சொன்னான், நண்பா, இப்பொழுது ஒரு சிறு வேடிக்கையை பார் என்று சொல்லிவிட்டு அந்த உணவின் சிறிது எடுத்து அருகில் இருந்த நாய்க்கு வைத்தான். அந்த நாய் அதை உண்டுவிட்டு சிறிது நேரத்துக்குள் இறந்து போனது. அரசகுமாரன் அதிர்ச்சி அடைந்தான். என்ன இது, இப்படி ஆகிவிட்டதே என்றான். ஒன்றுமல்ல, எனது மதிநுட்பத்தை அவள் அறிந்து விட்டாள். தன்னுடைய ரகசியம் வெளிப்படாமல் இருக்க என்னை கொன்று விடுவதற்காக அவள் பலகாரத்தில் விஷத்தை கலந்து கொடுத்திருக்கிறாள். என்னை எதற்காக அவள் கொல்ல விரும்பினாள் என்றால், அவள் உன் மீது மிகுந்த ஆசை வைத்திருக்கிறாள். அவள் மீது மட்டுமே பரிபூரணமாக நீ விருப்பத்துடன் இருக்க வேண்டும். நான் உன்னுடன் நட்பு பாராட்டி இருக்கும் வரை அந்த பரிபூரண அன்பு அவளுக்கு கிடைக்காதென்று முடிவெடுத்து என்னை கொல்வதற்காக அவள் விஷம் வைத்த உணவை அனுப்பியிருக்கிறாள் என்று கூறினான். என்னுடைய வார்த்தையை கேட்டு அவளை இங்கேயே விட்டுவிட்டு நீ ஊர் திரும்பி விடுவாய் என்று அவளுக்கு பயம் ஏற்பட்டு விட்டது. நாம் அதற்கு பதிலாக அவளையும் அழைத்து செல்வதற்குண்டான ஒரு உபாயத்தை கையாள்வோம் என்று புத்திசரீரன் யோசித்து கொண்டிருந்த வேளையில் வெளியிலே ராஜாவின் ஆண் குழந்தை இறந்து போயிற்று என்ற குரல் கேட்டது. இந்த செய்தியை கேட்டதும் மந்திரிகுமாரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான்.
பிறகு அரசகுமாரனிடம் வந்து, நண்பா, இன்றிரவு நீ பத்மாவதியின் மாளிகைக்குச் செல். அவளுடன் குதூகலமாக இருந்து அவளுக்கு அதிகமாக மதுவை கொடுத்து சுய நினைவை இழக்கச் செய்துவிட்டு அவள் அணிந்திருக்கும் அணிகலன்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவளது இடையில் ஒரு சூலாயுத குறியை உனது நகத்தினால் பதிய வைத்துவிட்டு வந்துவிடு. மற்ற விஷயங்களை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கூறினான். நண்பன் சொன்னது போலவே வஜ்ரமகுடனும் செய்துவிட்டு நகைகளை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டான். அடுத்த நாள் மந்திரிகுமாரன் அந்த ஊரில் இருந்த மயானத்துக்கு சென்று தன்னை ஒரு முனிவனைப் போல வேஷமிட்டு கொண்டு தனது சீடனாக ராஜகுமாரனை வேஷம் தரிக்கச் சொன்னான். பிறகு இளவரசனிடம் பத்மாவதியின் நகைகளிலே ஒன்றை எடுத்து கொடுத்து, இளவரசே, ஊருக்குள் சென்று கடை வீதியில் அனைவரும் காணும்படியாக நின்று இந்த நகை யாரும் வாங்க முடியாத அளவிற்கு விலை சொல்லுங்கள். அரச காவலாளிகள் யாராவது தங்களை பிடித்து விசாரித்தால் இந்த நகையை எனது குருநாதர் விற்கச் சொன்னார் என்று மட்டும் சொல்லுங்கள். அந்த நேரத்துக்குள் தந்த சிற்பி வீட்டில் நகைகள் திருடு போயிருக்க விவரம் நாடு முழுவதும் பரவியிருந்தது. ராஜகுமாரன் கடை வீதியில் சென்று நகைக்கு யாரும் வாங்க முடியாத அளவிற்கு விலை சொன்னபோது காவலர்கள் வந்து இவனை திருடன் என்று விசாரணைக்கு அழைத்துச் சென்றார்கள். அரசவையில் ராஜகுமாரனை விசாரிக்கும் போது, இதை எனது குருநாதர் தான் கொடுத்தார். அவர் மயானத்தில் இருக்கிறார். மேற்படி விவரங்களையெல்லாம் அவரிடம் கேட்டால்தான் தெரியும் என்று கூறிவிட்டான். சீடன் வேடமிட்ட ராஜகுமாரனை விசாரித்த அதிகாரி மயானத்துக்கு வந்து முனிவர் உருவில் இருந்த மந்திரிகுமாரனிடம் விவரத்தை கேட்டான். மந்திரிகுமாரன் அதிகாரியை தனியே அழைத்து கொண்டு சென்று, நான் ஒரு தபசி. இந்த இடத்தில் வெகு காலமாக வசித்து கொண்டிருக்கிறேன். நேற்று நடு இரவில் ஒரு மோகினி கூட்டம் இங்கு வந்தது. அவர்களுள் ஒருத்தி ராஜகுமாரனை தன் கையில் கொண்டு வந்து அவனை பைரவரின் முன்னே நெஞ்சை கிழித்து அவனது இதயத்தை எடுத்து பைரவருக்கு சமர்ப்பித்தாள். அவள் மிகுந்த மதுபோதையில் இருந்தாள். என்னிடம் வந்து அத்துமீறினாள். எனது ஜபமாலையை பிடுங்கினாள். கோபம் அதிகமான நான் காய்ச்சிய சூலாயுதத்தால் அவளது இடையில் சூடு போட்டு துரத்தினேன். அப்பொழுதுதான் அவள் கழுத்தில் இருந்த இந்த ஆபரணத்தை நான் பறித்தேன். முனிவனான எனக்கு எதற்கு இந்த ஆபரணம்? அதனால்தான் எனது சீடனிடம் இதை கொடுத்து விற்று வரச் சொன்னேன் என்று கூறினான். இந்த விவரத்தை கேட்ட அதிகாரி இதை அரசனிடம் சென்று சொன்னான்.
அதிகாரிகளும் திருடு போன பத்மாவதியின் வீட்டில் விசாரிக்க அங்கு பத்மாவதியின் இடையில் சூலாயுத குறி இருப்பதை கண்டார்கள். ஆகவே இவள்தான் இளவரசரை கொன்றிருக்க வேண்டும், இவளுக்கு மோகினி பிசாசு பிடித்திருக்கிறது என்று முடிவு செய்தார்கள். அதனால் அரசன் மயானத்துக்குச் சென்று தவசி வேடம் பூண்டிருந்த மந்திரிகுமாரனிடம் இவளுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்று ஆலோசனை கேட்டான். பத்மாவதியை ஊரை விட்டு துரத்தி விடுங்கள், அதுவே போதும் என்று மந்திரிகுமாரன் சொல்லவும் அரசனும் அவ்வாறே கட்டளையிட்டு பத்மாவதியை ஊரை விட்டு துரத்தினார்கள். மதிநுட்பமுள்ள பத்மாவதி இவை அனைத்திற்கும் காரணம் மந்திரிகுமாரனே என்று அறிந்து கொண்டாள். மாலை நேரத்தில் மந்திரிகுமாரனும் அரசகுமாரனும் தனது வேஷத்தை கலைத்துவிட்டு பத்மாவதி துரத்தப்பட்டு காட்டிலிருந்த அந்த இடத்திற்கு வந்து பத்மாவதியை தேற்றி தன்னுடன் அழைத்து கொண்டு தனது நாட்டிற்கு சென்றார்கள். பின்பு அவள் அரசகுமாரனுடன் சந்தோஷமாக காலத்தை கழித்தாள். பத்மாவதியின் தாய் தந்தையர் தனது மகளை அடித்து காட்டில் துரத்தி விட்டார்கள். அவளை காட்டு மிருகங்கள் கொன்றிருக்கும் என நினைத்து வருந்தியே இறந்து போனார்கள். இந்த கதையை கூறிவிட்டு வேதாளம் விக்ரமாதித்தனிடம், எனக்கு இந்த கதையில் ஒரு சந்தேகம் இருக்கிறது, அதை தீர்த்து வை என்று கூறியது. பத்மாவதியின் தந்தையான தந்தசிற்பியும் அவரது மனைவியும் இறந்ததற்கு ராஜகுமாரன் காரணமா அல்லது மந்திரிகுமாரன் காரணமா அல்லது பத்மாவதி காரணமா என்று வேதாளம் கேட்டது. அறிவாளிகளில் சிறந்தவனான விக்ரமாதித்த மன்னா, இந்த கேள்விக்கு உனக்கு விடை தெரிந்தும் நீ சொல்லாமல் போனால் உனது தலை சுக்கு நூறாக வெடித்துச் சிதறும் என்று வேதாளம் சொன்னது. விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கு பதில் கூறினான். நீ சொன்ன இந்த மூவருமே குற்றவாளிகள் அல்ல. பத்மாவதியின் தாய் தந்தையர் இறந்ததற்கான பாபம் கர்ணோத்பல அரசனையே சாரும் என்று கூறினான். அது எப்படி என்று வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேட்டது. உண்மையில் மூவர் மீதும் பழியில்லை. மந்திரிகுமாரன் தன் எஜமானனுடைய நன்மையை உத்தேசித்தே திட்டங்கள் தீட்டி நடந்து கொண்டான். அரசகுமாரனும் பத்மாவதியும் ஒருவர் மீது ஒருவர் காதல் கொண்டு மோகத்தால் தான் என்ன செய்கிறோம் என்றே அறியாமல் நடந்து கொண்டார்கள். ஆக மூவரும் தங்கள் எண்ணம் ஈடேற வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தனர். ஆனால் அரசனோ ராஜ தர்மங்களை சரியாக உணராமல் வழக்கை தீர விசாரிக்காமல் அரசனுக்குரிய அறிவு இல்லாமல் தவறாக முடிவு கட்டி தீர்ப்பு கூறியதால் இவ்விருவரும் உயிர்களை இழக்க நேர்ந்தது. அந்த பழி அவனையே சாரும் என்று விளக்கம் கூறினான் விக்ரமாதித்த மன்னன். புதிருக்கான விடையை விக்ரமாதித்தன் வாய் திறந்து பேசியதால் வேதாளம் மன்னனின் பொறுமையை சோதிக்க உடனே கட்டவிழ்த்து கொண்டு கிளம்பி பழையபடி முருங்க மரத்தில் சென்று ஏறிக்கொண்டது. மன்னனும் விடாமுயற்சியுடன் வேதாளத்தை மறுபடியும் பிடித்து கொண்டு வர முருங்க மரத்தை அடைந்தான். அடுத்ததாக வேதாளம் சொன்ன நீதிவேந்தன் கதையை அடுத்த பகுதியில் பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.